அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
அப்பன் வரு தருணம் இதே ஐயம் இலை கண்டாய். அஞ்சாதே அஞ்சாதே அகிலமிசை உள்ளார்க்கு எய்ப்பறவே சத்தியம் என்றுரைத்திடு நின் உரைக்கோர் எள்ளளவும் பழுதுவரா தென்னிறைவர் ஆனை. இப்புவியோ வானகமும் வானகத்தின் புறத்தும் எவ்வுயிரும் எவ்வவரும் ஏத்தி மகிழ்ந்திடவே. செப்பம் ஒரு திருவருட்பேரொளி வடிவாய்க் கழித்தே செத்தாரை எழுப்புதல் நாம் திண்ணம் உணர்மனனே. இறைவன் வருதருணம் இதே இரண்டிலை அஞ்சலை நீ எள்ளளவும் ஐயமுரேல் எவ்வுலகும் களிப்ப நிறைமொழி கொண்டரைக இது பழுதுவராதிரையும் நீ வேறு நினைத்தயரேல் நெஞ்சே நான் புகன்ற முறைமொழி என்னுடையவன்தான் மொழிந்த மொழி எனக்கோர் மொழியிலை என் உடலாவி முதல் அனைத்தும் தானே. பொறையுறக் கொண்டருட்ஜோதி தன் வடிவும் உயிரும் பொருளும் அளித்தனைத்தானாயி புணர்த்தியது காணே. என் இறைவன் வருதருணம் இது கண்டாயிதற்கோர் எட்டுணையும் ஐயமிலை என்னுள் இருந்தெனக்கே. தன்னருள் தெள்ளமுதளிக்கும் தலைவன் மொழிதுதான். சத்தியம் சத்தியம் நெஞ்சே சற்றும் மயக்கடையேல் மண்ணுலகத் துயிர்களெல்லாம் களித்து வியந்திடவே வகுத்துரைத்து தெரித்திடுக வருநாள் உன் வசத்தால் உன்னி உரைத்திட முடியாதாதலினால் இன்றே உரைத்திடுதல் உபகாரம் உணர்ந்திடுக விரைந்தே.
எல்லாம் செய்வல்ல தனிப்பெரும் தலைமை சித்தன் என மறை ஆகமம் புகழும் என் இறைவன் மகிழ்ந்தேயே. நல்லார்கள் வியக்க எனக்கிசைத்தபடி இங்கே நான் உனக்கு மொழிகின்றேன் நன்றறிவாய் மனனே. பல்லாரும் களிப்படைய பகல் இரவு தோற்றா பண்பின் அருட்பெருஞ்ஜோதி நண்பினொடு நமக்கே. எல்லா நன்மைகளும் உறவரு தருணம் இதுவே இவ்வுலகம் உணர்ந்திட நீ இசைத்திடுக விரைந்தே. கருநாள்கள் அத்தனையும் கழிந்தன நீ சிறிதும் கலக்கமுறேல் இது தொடங்கி கருணை நடப்பெருமான் தருநாள் இவ்வுலகமெலாம் களிப்படைய நமது சார்பின் அருட்பெருஞ்ஜோதி தழைத்து மிக விளங்கும் திருநாள்கள் ஆம் இதற்கோர் ஐயமிலை இதுதான் திண்ணம் இதை உலகறியத் தெரித்திடுக மனனே. வருநாளில் உரைத்திடலாம் என நினைத்து மயங்கேல் வருநாளில் இன்பமயம் ஆகி நிறைவாயே. உள்ளபடி உரைக்கின்றேன் சத்தியமாம் உரையீது உணர்ந்திடுக மனனே நீ உலகமெலாம் அறிய. வள்ளல் வரு தருணம் இது தருணம் இதே என்று வகுத்துரைத்து தெரித்திடுக மயக்கம் அணுத்துணையும் கொள்ளலை என் குருநாதன் அருட்ஜோதிப் பெருமான் குறிப்பிது என் குறிப்பெனவும் குறியாதே கண்டாய். நல்லுலகில் இனி நாளை குறைத்தும் எனத் தாழ்கேல் நாளை தொட்டு நமக்கொழியா ஞான நடக்களிப்பே. மாயை வினை ஆணவமா மலங்களெல்லாம் தவிர்த்து வாழ்வளிக்கும் பெருங்கருணை வள்ளல் வரு தருணம் மேயதிதுவாம் இதற்கோர் ஐயமிலை இங்கே விரைந்துலகம் அறிந்திடவே விளம்புக நீ மனனே. நாயகந்தன் குறிப்பிது என் குறிப்பென நீ நினையேல் நாளைக்கே விரித்துரைப்பேம் என மதித்து தாழ்கேல். தூய திரு அருட்ஜோதி திருநடங்காண்கின்ற தூய திருநாள் வருநாள் தொடங்கி ஒழியாவே.
ஏ மாற்றுரைக்க முடியாத திருமேனிப் பெருமான் வருதருணம் இது கண்டாய் மனநே நீ மயங்கேல். நேற்றுரைத்தேன் இலை உனக்கு இங்கு இவ்வாறு என் இறைவன் நிகழ்த்துக இன்றென்றபடி நிகழ்த்துகின்றேன் இதுதான். கூற்றுதைத்த திருவடி மேல் ஆணை இது கடவுள் குறிப்பெனக் கொண்டுலகமெலாம் குதூகலிக்க விரைந்தேயே. சாற்றிடுதி வருநாளில் உரைத்தும் எனத்தாட்கேள் தனித்தலைவன் அருள் நடம் செய் சாரொழியாயினியே. ஏதும் அறியாச்சிறிய பயல்களினும் இரியேன் ஏதும் அறியாச்சிறிய பயல்களினும் சிறியேன் இப்பெரிய வார்த்தை தனக்கியனார் என் இறைவன். ஓதுக நீ என்றபடி ஓதுகின்றேன் மனனே உள்ளபடி சத்தியம் ஈதுணர்ந்திடுக நமது. தீது முழுதும் தவிர்த்தே சித்தியலாம் அளிக்க திருவருளாம் பெருஞ்சோதி அப்பன் வரு தருணம் ஈதிதுவே என்றுலகம் அறிய விரைந்துரைப்பாய். எல்லாரும் களிப்படைந்துள் இசைந்தேத்திடவே. தனித்தலைவன் எல்லாம் செய்வல்ல சித்தன் ஞான சபைத்தலைவன் என் உளத்தே தனித்திருந்துள் உணர்த்த கனித்த உளத்தொடும் உணர்ந்தே உணர்த்துகின்றேன் இதை ஓர் கதையென நீ நினையேல் மெய்க்கருத்துரை என்றறிக. இனித்த அருட்பெருஞ்ஜோதி ஆணையெல்லாம் உடைய இறைவன் வருதருணம் இது சத்தியமாம் இதனை பனித்த உலகவரு அறிந்தே உய்யும் வகை இன்னே பகர்ந்திடுக நாளை அருட்பரமசுகச்சாரே.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக Vadalur க்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.